திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவர் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியாவின் ஒவ்வொரு மாநிலத்திலும் சமீப காலங்களாக மது விற்பனை அதிக அளவில் நடைபெற்று வருகிறது. குறிப்பிடத்தக்க ஒரு வேதனையான காரியம். குறிப்பாக கேரளா மாநிலத்தில் நம்மை பொறுத்தவரையிலே அதிகப்படியான கல்வி அறிவு நிறைந்த மாநிலமாக ஒரு பக்கத்திலே, படிப்பறிவு நிறைந்த மாநிலம் என்று சொல்லப்படுகிற அதே வேளையிலே குடிப்பதிலும் உச்சத்தை தொட்டிருக்கிறது அந்த கேரளா மாநிலம் தற்போது என்று ஒரு ஆய்வு தெரிவித்திருக்கிறது. 2022ஆம் ஆண்டு முதல் 23ஆம் ஆண்டுக்கான நிதியாண்டின் அறிக்கையின்படி அந்த நிதியாண்டிலே மட்டும் 19,088 கோடி ரூபாய்க்கு கேரளா மாநிலத்திலே மது விற்பனையாயிருக்கிறது என்பது ஒரு குறிப்பிடத்தக்க காரியம். அதுவும் அரசு கருவூலத்திற்கு அதன் மூலம் கிடைக்கிற வரி பணத்தின் மூலமாக சுமார் 16,000 கோடிக்கும் அதிகமான பணம் வசூலாயிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கேரளாவிலே 3.34 கோடி மக்கள் தொகை காணப்படுகிற அதே சூழ்நிலையில் 29 லட்சத்துக்கும் அதிகமான ஆண்கள் மது அருந்துகிறார்கள் என்றும் 3 லட்சத்திற்கும் அதிகமான பெண்கள் மது அருந்துகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க காரியம். ஒவ்வொரு நாளும் 5 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் மது பழக்கத்திற்கு அடிமையாகி மது அருந்துகிற பழக்கத்தை உடையவர்களாக இருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க காரியம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கேரளாவை அதிகம் பாதித்து வருகிற குடிப்பழக்கத்திற்கு தொடர்ந்து அதிகமாக மக்கள் அடிமைப்பட்டு வருகிற இந்த காரியம் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட வரும் நாட்களில் மதுபானம் இல்லாத ஒவ்வொரு மாநிலமாக நம்முடைய இந்திய தேசம் மாற்றப்பட நம்ம ஜெபிக்க வேண்டும். இந்தியா முழுவதிலும் பூரண மதுவிலக்கு சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும். மதுவிலக்கு ஒவ்வொரு மாநிலத்திலும் அமுல்படுத்தப்பட வேண்டும். கேரளாவில் அதிகரித்து வருகிற இந்த குடிப்பழக்கத்தின் நிமித்தமாக தொடர்ந்து ஆண்களும் பெண்களும் அடிமைப்பட்டு மட்டுமல்ல, தொடர்ந்து இது நிமித்தமாக அதிகப்படியான பாதிப்புகள், கொலை, கொள்ளை சம்பவங்கள், இன்னும் பலவிதமான வன்முறைகள் தொடர்ந்து அதிகரித்து வருகிறதும் குறிப்பிடத்தக்க காரியம். ஆகவே இதற்காக இது குறித்த ஒரு காரியத்தை நான் உங்களுக்காக இந்த செய்தியை வாசித்து நாம் ஜெபிக்க போகிறோம். கேரளாவில் கடந்த 2022 முதல் 23ஆம் ஆண்டில் 98 கோடி ரூபாய்க்கு மது விற்பனையாகி உள்ளதாகவும், மதுபான விற்பனை மீதான வரி மூலம் அரசு கருவூலத்துக்கு ரூபாய் 16,609.63 கோடி கிடைத்துள்ளது என்றும் அரசு தெரிவித்திருக்கிறது. கேரளாவில் மதுபான கழகத்துக்கு சொந்தமாக 277 சில்லறை விற்பனை நிலையங்கள் மூலம் மது விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் நுகர்வோர் மத்திய வங்கியின் கீழ் 39 விற்பனை நிலையங்கள் உள்ளன. கேரளா மாநிலத்தில் 3.34 கோடி மக்கள் தொகையில் 29.8 லட்சம் ஆண்களும் 3.1 லட்சம் பெண்களும் மது அருந்துவதாக கூறப்படுகிறது. நாள் ஒன்றுக்கு சுமார் 5 லட்சம் பேர் கேரளாவில் மது குடிக்கின்றனர். இத்தனைக்கும் கேரளா மாநிலத்தில் விற்பனை செய்யும் மதுவில் 80% பல்வேறு மாநிலங்களிலிருந்து கொண்டு செல்லப்படுகிறது. 20% மட்டுமே கேரளாவில் உற்பத்தி செய்யப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காரியத்தை மனதிலே வைத்து தற்போது கேரளா மாநிலத்திற்காக தொடர்ந்து அதிகரித்து வருகிற இந்த குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகி வருகிற ஜனங்கள் அதிலிருந்து விடுவிக்கப்பட பூரண மதுவிலக்கு சட்டம் கேரளாவிலும் அமுலுக்கு கொண்டு வரப்பட, எல்லா மாநிலங்களிலும் கர்த்தர் அதை அமுலுக்கு கொண்டு வர கர்த்தர் கிருபை செய்ய நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கேரளா மாநிலத்தில் தொடர்ந்து குடிப்பழக்கத்திற்கு அதிகமாக ஆண்களும் பெண்களும் அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே தகப்பனே, 3.34 கோடி மக்கள் தொகை உள்ள இந்த கேரளா மாநிலத்திலே ஆண்டவரே 29 லட்சத்துக்கு அதிகமான ஆண்களும் 3 லட்சத்திற்கு அதிகமான பெண்களும் குடிப்பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கிறார்கள் என்கிற செய்தியை வாசித்து பாரத்தோடு இதற்காக ஜெபிக்க அழைக்கப்பட்டு உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த மது பழக்கத்திலிருந்து அடிமைப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நீங்கள் விடுதலையாக்குங்க சுவாமி. வரும் நாட்களிலே மதுபானம் இல்லாத ஒரு கேரளா மாநிலமாக ஆண்டவரை மாற்றப்பட, ஆண்டவரே பூரண மதுவிலக்கு சட்டம் கேரளத்திலே கொண்டு வரப்பட நடவடிக்கை எடுக்க, அதே போல எங்களுடைய தமிழகத்திலும் இப்படிப்பட்ட மதுபான விற்பனை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. ஆண்டவரே, இதை முடிவுக்கு கொண்டு வர உம்மால் மாத்திரம்தான் முடியும் சுவாமி. நீங்க ஆண்டவரே தகப்பனே தலைமை பொறுப்பில் இருக்கிறவர்களுக்குள்ளே ஒரு உணர்வுள்ள இருதயத்தை கொடுத்து கேரளா மாநிலத்திலும் சரி, தமிழ்நாட்டிலும் சரி, இந்தியாவின் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஆண்டவரே மதுவிலக்கு சட்டம் அமுலுக்கு வர நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி அது நிமித்தமாக நடைபெறுகின்ற கொலை கொள்ளை சம்பவங்கள், வன்முறைகள், பலவிதமான ஆண்டவரே தகப்பனை வேதனைக்குரிய காரியங்களை நாங்கள் பார்க்க முடிகிறது. ஆண்டவரே தகப்பனை, இந்த குடி போதை எங்களுடைய தேசத்தை விட்டே அகல வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குடிக்கு அடிமைப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரையும் விடுதலையாக்குங்க. தொடர்ந்து என்னோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.